Naam tamilar katchi நிர்வாகிய வீட்டில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு என்ஐஏ சோதனை நடத்தியது. அந்த சோதனைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு Sattai durai murugan அண்ணன் அவர்கள் வீ அவர்கிட்டேருந்து அந்த யூடியூப்பில் பதிவு பண்ண வீடியோக்கள் அத்தனையும் வந்து சமர் அதாவது சமர்ப்பிங்க அப்படின்னு சொன்ன மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அவங்களுக்கும் புலிகளுக்குமான தொடர்புகளை இப்படி அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போக காரணம் என்ன? ஏன் வந்து சீமானை விட்டுட்டு எதற்காக அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அவருக்கு கீழே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களை எதற்காக இந்த என்ஐஏ நோண்டணும்? ஏன் யூடியூப்ல பதிவு பண்ண வீடியோக்கள் எல்லாம் இந்த என்ஐஏ கேட்கணும்? ஒருவேளை பாஜக ஒருவேளை மிரட்டுதோ, சீமானுக்கு அண்ணன் Sattai durai murugan சொல்ற மாதிரி இருபது பதினஞ்சுலேருந்து இருபது சதவீத வாக்கு விழுக்காடு வர்றோம் அப்படின்னு சொல்ற மாதிரி இதுக்காக பாஜக பயந்துருச்சோ அப்படின்ற பல கேள்விகளோடு இந்த வீடியோ நகர்த்தலான்னு பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை subscribe பண்ணல அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணுங்க. அப்போ தான் சாட்டை அண்ணனை போன்ற இன்னும் பல பிரபலமாக இருக்கக்கூடிய ஆட்களை என்னால் ஒரு வீடியோக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்க முடியும் நம்புகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கடந்த சில வாரங்கள் கடந்த தினங்களுக்கு முன்பு தான், ஆமாம் சில வாரங்கள்னா அது ரொம்ப நாள் ஆயிரும், தினங்களுக்கு முன்பு என்ஐஏ சோதனை Naam tamilar katchi நிர்வாகிகள் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டது. அதில் முக்கியமான சில ஆவணங்கள் கிடைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஆனால் Naam tamilar katchi நிர்வாகிகள் வீட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு செல்ஃபோனு, ரெண்டு புத்தகம், அப்புறம் ஏனைய பென்டிரைவ்கள் இது போன்ற இதுதான் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க, ஒன்றும் முக்கியமானதெல்லாம் இல்லை. தென்னகம் விஷ்ணுக்கிட்ட கேட்கும்போது நான் சிறுக சிறுக சேர்த்து வைத்த வாங்கி அந்த நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஃபோனை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் எது உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புலிகளுக்குமான தொடர்பு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி. துவாரகா என்று மிதகு தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய மகள் திரையில தோன்றி பேசிய போது மௌனம் காத்தார் சீமான் அவர்கள். ஏன் அப்படின்னா, அப்போ வந்து நீ நேரில் பேசுன்னு சொன்னதாக தகவல்கள் வந்துச்சு. அப்போ கூட அது துவாரகா தானா அப்படின்றது ஒரு குழப்பமான மனநிலையில தான் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதாக நிறைய தகவல் வந்துச்சு. ஆக விடுதலை புலிகளுக்கும் சீமான் அவர்களுக்கும் என்ன தொடர்பு, விடுதலை புலிகளுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் அந்த பேருக்காக தான் ஈழ மக்கள் வந்து தமிழர் அந்த கட்சிக்கு டொனேட் பண்ணுறாங்க. டொனேட் பண்ணுறதா அண்ணன் Sattai durai murugan அவர்களே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வரும் ஐம்பதாயிரம் வரும், இந்த மாதிரி நான் எடுத்து கட்சி கொடுத்துருவேன், இல்லை தலைமைக்கு கொடுத்துருவேன், நான் அதை செலவு பண்ண போகிறது இல்லை, கட்சி அக்கௌண்ட்டுக்கு போட முடியாதவங்க என் அக்கௌண்ட்டுக்கு போடுறாங்க, ஸோ அதனால நான் அதை கொடுத்துருவேனே தவிர இதில் வந்து பெருசு இல்லை. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஜெர்மன்லேருந்து ஒருத்தர் தொடர்பு கொண்டு பேசுவார், வீடியோ நல்லா இருக்குது, மேடை பேச்சுக்கு நல்லா பேசுக்குன்னு சொல்லி எங்களை வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. ஸோ அதுதானே தவிர வேற மற்ற ஒரு எங்களுக்கும் புலிகளுக்குமான தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டு அண்ணன் Sattai durai murugan அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பல மூத்த தலைவர்கள் தமிழகத்தில் இருக்கும் பட்சத்தில் தமிழ்நாட்டில் புலிகளோடு உறவுல இருந்த தலைவர்களும் இன்னமும் இருக்கிறாங்க. பல நெடுமாறன், நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், பல நெடுமாறன் தொடங்கி இன்னும் நிறைய ஏனைய ஆட்கள் இங்கே இருக்கும் பொழுது ஏன் இரண்டாம் கட்ட நிர்வாகிகளை இந்த என்ஐஏ, அதாவது பாஜகவினுடைய ஒரு இயக்கம், ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய இந்த என்ஐஏ போன்ற அமைப்புகள் எதற்காக சீண்டணும்? ஒருவேளை சீமானனுடைய கட்சி தலைமையிலான கட்சி Naam tamilar katchi இருபது சதவீத விழுக்காடு வாங்கிருமா இந்த நாடாளுமன்ற தேர்தலில்? இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, நியூஸ் எயிட்டீனா டுவெண்ட்டி ஃபோர் அதில் வந்து ஐநூறு கோடி ரூபாய் தருவதாக சீமானன் சொன்னதாகவும் சீமானன் அதை வாங்க மறுத்ததாகவும் இப்படி பல தகவல்கள் அண்ணன் Sattai durai murugan சொல்றாங்க.
அதிமுக திமுகவோட கூட்டணியும் இல்லை, நான் தனியாக தான் நிற்பேன்னு சொல்கிறாங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஆனால் இருபதுலேருந்து பதினஞ்சுலேருந்து இருபது சதவீத வாக்கு உங்களுக்கு வருமா அப்படின்றது எப்படி எதை கணிச்சு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல தேர்தல் கருத்து கணிப்பு வந்திருக்கு. தேர்தல் கணிக்க கருத்து கணிப்பை பெரும்பாலும் யாரும் நம்ப போகிறது இல்லை. ஏன்னா மக்களுடைய மனநிலை எந்த மாதிரி இருக்குன்றது யாராலையுமே டிசைட் பண்ண முடியாது. ஸோ தேர்தலுடைய இந்த கருத்து கணிப்பு எப்படி மாறப்போகுது? ஒருவேளை Sattai durai murugan சொல்கிற மாதிரி இருபது சதவீத வாக்கு வித்தியாசத்தில் அவங்க வந்து வாக்கு வெற்றி பெறுவார்களா இல்லை வாக்கு வாங்குவார்களா என்று தெரியல. இருபது சதவீதம் அப்படின்னா ரொம்ப பெரிய அளவிலான வாக்கு எண்ணிக்கை. ஆமாம், பத்து சதவீத வாக்கு விழுக்காடில் தான் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களிடத்துல ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அமர முடிஞ்சது.
சட்டமன்ற
ஆக இப்படி நிறைய வாக்கு வித்தியாசத்தில் Naam tamilar katchi வருவோம், அது வந்து பொறுக்காம தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ற பேச்சுக்கெல்லாம் அடிப்படுது. ஒருவேளை உண்மையாகவே Naam tamilar katchi யை பார்த்து பிஜேபி அரசு பயப்படுதோ அப்படின்ற கேள்வி எழும்புது. பிஜேபி அரசு பயப்படுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்நேரம் என்ஐஏ போன்ற அமைப்புல நிறைய அமைப்புகள் அங்கே சோதனைக்கு வந்திருக்கும். ஆனால் என்ஐஏவை அனுப்ப என்ன காரணம்? அவங்க பொதுவாகவே இடியும் அந்த ஐடி இந்த மாதிரி சிபிஐ இதுதானே அனுப்புவாங்க, ஏன் என்ஐஏ அனுப்பணும்? இப்படி பல கேள்விகள் இங்கே உலாவிக்கிட்டே இருக்குது. ஆனால் என்னென்னா இப்போ வீடியோ, அதாவது உங்கள் யூடியூப் பக்கத்தில் பதிவேற்றப்பட்ட அத்தனை வீடியோக்களையும் கொண்டாந்து சமர்ப்பிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு வீடியோ கிட்ட கொடுத்ததாகவும் மண் Sattai durai murugan சொல்கிறாரு. ஸோ அதில் வந்து ஈழ வரலாறு இதெல்லாம் வந்து டெலீட் பண்ண வீடியோவும் இருக்குது, கொடுத்துருக்குறேன். இப்படி நிறைய விஷயங்களை அண்ணன் சொல்லியிருக்கிறாரு. என்ஐஏ சோதனை எதற்காக? மீண்டும் மீண்டும் என்கிட்ட இருக்கிற ஒரே கேள்வியாக தான். ஒருவேளை ஃப்ளெக்ஸில் வச்ச பிரபாகரன் படத்திற்கு சீமான் மேலே கேஸ் போடணும், சீமானை தேடி வரணும், ஏன் மீண்டும் மீண்டும் இரண்டாம் கட்ட தலைவர்களை தேடி வரணும்? எனக்கு இந்த கேள்விக்கான பதில் கிடைக்கல. ஏன்னா இன்னும் மெதகு தலைவர் தேசிய தலைவரோடு உறவோடு இருந்த உறவாடிய நிறைய தலைவர்கள் இங்கே இருக்கிறாங்க, அவர்களில் வீட்டுக்கெல்லாம் போகலை. அப்படி தொடர்பு கொள்ளுன்னு நினச்சா அங்கே இருக்க இப்போ முன்னாள் போராளிகள் சொல்கிறாங்க. முன்னாள் போராளிகள் வந்து அப்போது தலைவரை சந்திக்கும் பொழுது இங்கே இருக்க போன தலைவர்கள் பற்றி தெரியும்ல, சீமான் உட்பட சொல்கிறேன், அவங்களையும் தெரியும்ல. ஆக ஏன் இவர்களுக்கெல்லாம் பேசாமல் எதற்காக குறிப்பாக Naam tamilar கட்சியினுடைய இரண்டாம் கட்ட நிர்வாகிகளுக்கு எதுக்காக பேசணும்? தலைமைக்கு கூட பேசலை, சீமான் அவர்கள் கூட பேசலை. இரண்டாம் கட்ட Sattai durai murugan, தென்னகம் விஷ்ணு, அப்புறம் இப்படி சில ஆட்களுக்காக தொடர்பு கொண்டு உங்கள் ஈழத்து மக்களோடு ஈழத்து மக்களோடு இல்லை புலிகளோடு உறவுல இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் சோதனை வந்து அந்த மாதிரி சொல்லப்படுது. உண்மையாகவே புலிகளுக்கும் இவர்களுக்குமான தொடர்பு என்ன அப்படின்ற ஒரு கேள்விகளோடு உங்கள்கிட்ட நான் முன்வைக்கிறேன். இந்த கேள்விக்கு விடை தெரிஞ்சால் நீங்கள் பதில் சொல்லுங்கள். உண்மையாகவே புலிகளுக்கும் இவர்களுக்குமான தொடர்பு இருக்குதா? முன்னாள் போராளிகள், ஈழம் ஈழத்தை நேசிக்கக்கூடிய போராளிகள், தலைவர் தேசிய தலைவரோடு கண் களம் காண்ட போராளிகள், Sattai durai murugan போன்ற ஆட்களோடு தொடர்புல தான் இருக்கிறாங்களா அப்படின்ற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா நான் என்ன சேனலில் முன்னாள் போராளிகள்லாம் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த சேனலுக்கு ரைடு போயிருக்கணும். என்னைய எதுக்காக இங்கே வரணும்? மீண்டும் மீண்டும் எனக்கு இருக்கிற கேள்வி இதுதான். ஆனால் கேள்விக்கான பதில் கிடைக்காம அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ எடுக்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா சோதனைக்கு போயிட்டு வந்தாங்க, ரொம்ப சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணாங்க, ரொம்ப ஹார்ஸாக இது பண்ணலை அப்படிலாம் சொல்லி சொன்னார், சந்தோஷம். ஆனால் வீடியோக்களை கொடுக்க என்ன காரணம்? முடிஞ்சிருச்சு விசாரணை. வந்து அந்த குண்டு வச்சாங்க ஓமலூரில், இந்த மாதிரி ஆட்கள் வந்து வெடிப்பொருள் தயாரிக்கிறாங்க, கையெண்டு வச்சிருக்காங்க, அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகின்னு சொல்லி தான் வழக்கு போடப்பட்டது.
சேலத்தில்
ஆனால் அண்ணன் சீமானவர்களும் சொல்கிறாங்க, என்ஐஏ ரைடு வந்தது பிறகு Sattai durai murugan அவர்களும் சொல்கிறாங்க, எங்களுக்கு அவங்க சம்மந்தம் இல்லை, அவங்க கட்சிக்காரன் கூட இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. எது உண்மை அப்படின்றத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இன்னும் என்னென்ன வரப்போகுது? ஏன்னா சீமான் அவர்களை சொல்கிறது நம்ப முடியாது, Sattai durai murugan சொல்கிறது நம்ப முடியாதுன்ற மாதிரி சமூக வலைதளங்களை பேசிக்கிறாங்கப்பா, நான் பேசலை. இன்னொரு விடயத்தை என்ன சொல்கிறார் அப்படின்னா, Sattai durai murugan அவர்கள் இந்த மாதிரி பிஜேபி வந்து எங்களை பார்த்து பயப்படுது அப்படின்ற மாதிரி சொல்கிறார். நான் இதை முன்னாடியே சொல்லியிருப்பேன். உண்மையாகவே பிஜேபி நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயப்படணுமா? இங்கே ஆளும் கட்சி எதிர்கட்சியாக இருக்கக்கூட அதிமுக திமுகன்ற பெரும் பெரும் கட்சிகள் இருக்கும், வாக்கு வித்தியாசத்திலையும் கூட பெரும் பெரும் கட்சிகள் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சீமானுடைய கட்சியை பார்த்து எதற்காக பயப்படணும்? சீமான் மட்டுமா? ஏன் அண்ணாமலை தினம் தினம் நியூஸ் பேப்பரில் வர்றதுக்காக ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அப்பேற்பட்ட ஆட்கள் எல்லாம் ஏன் சி நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயப்படணும்? ஒன்று, அவங்க டீல் பேசியிருக்கணும். இன்னொன்று, இந்த மாதிரி என்ன இடி ரைடு விட முடியாது, அவங்க அண்ணனே சொல்கிறார், இந்த மாதிரி நிதி வாங்கி தான் நான் கட்சி நடத்துறேன்ற மாதிரி சொல்லுவார். ஆனால் என்னென்னமோ நடக்குது, அது வேறு விஷயம்னு வச்சுங்க. ஆனால் தமிழக அரசியலை பொறுத்தளவு ஒரு தவிர்க்க முடியாத ஆளாக வந்திருக்கிறாரு அப்படின்னா அது உண்மையான விஷயம் கூட. ஏன்னா அன்னைக்கு இளைஞர்கள் முழுவதும் அவர் பக்கம் திரும்பி இருக்கிறாங்க. இதில் என்னென்னா, விஜய் அவர்களை முதல்ல தம்பி அரசியலுக்கு வரட்டும், வந்தால் நான் நேசிப்பேன்னு சொன்னவர் மீண்டும் வந்து அரசியல் வந்தால் பத்தாது, அது வந்து ஒரு நீண்ட பயணம், வருவது ஈஸி, அதை தக்க வைப்பது இன்னும் கடினம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இப்படி மாற்றி மாற்றி பேசுகிற சீமானனும் எதற்காக பாஜக நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயப்படணும்? இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். என்ஐஏ ரைடினுடைய நோக்கம் பாஜக ஒருவேளை நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயப்படுகிறதா அப்படின்றதான் ஒரு கேள்வியாகவே நான் முடிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.